வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, வரக்கூடிய சித்திரை மாத பிறப்பு, தமிழ் மாதம் பிறக்குது இல்லையா, சித்திரை மாதம், அந்த மாத பிறப்பு அன்னைக்கு நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டம், எந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவேறும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு 3 பரிகாரம், ஒரு 4 பரிகாரம் அளவுக்கு நான் சொல்கிறேன். நான் நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி கோயிலில் போய் செய்யணும். எந்த நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தில் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்டது இருந்தாலும் இது நிவர்த்தனை ஆகிடும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, இந்த சித்திரை மாதம் எப்போ பிறக்குதுன்னா வரக்கூடிய திங்கக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. திங்கக்கிழமை 2025 4வது மாதம் 14ஆம் தேதி இங்கிலீஷ் அன்னைக்கு இந்த சித்திரை மாத பிறப்பு பிறக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன விஷயமா, எந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கணும், எது உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா நினைச்ச காரியம் அப்படியே தடைப்பட்டுனே போகுதா, அது வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கணும், நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கணும்னா நான் சொல்கிற மாரி செய்யுங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு நெய் 1 லிட்டரு, விபூதி நல்லா சுத்தமான விபூதியை வாங்கிக்கணும் 1 கிலோ. 1 கிலோ வந்து குங்குமம், ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து சந்தனம். இந்த நான் சொல்கிற இத்தனை பொருளும் வாங்கி போயிட்டு சிவன் கோயிலில் கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். உங்களுக்கு எந்த கஷ்டம் சூழ்நிலை எந்த விஷயமா நீங்கள் வேண்டுறீங்களோ, இந்த காரியம் நடக்கணும், இது எனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கணும்னு நீ சிவன் கோயிலில் போயிட்டு சிவனை பார்த்து வேண்டிக்கலாம். வேண்டிக்கினா அவங்க அந்த கோயிலில் வந்து பூசாரி ஐயரு யார் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட இந்த நீங்கள் வாங்கி போன பொருள்லாம் கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒரு விடம் வந்து வாங்க போகிறீங்க, மண் வாங்க போகிறீங்க, அந்த மண் வாங்குறது தடையாகினே இருக்குது. இல்லை வீடு கட்ட போகிறீங்க, அந்த வீடு வந்து கட்டுற வீடு வந்து மன கோயில்ட்டு நம்ம படைச்சிட்டு வீடு கடகால் போட்டு படைப்போம், படைச்சி நம்ம கடகால் போடணும்னு நினைப்போம், போட முடியாது. அது வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை தள்ளி தள்ளி போயினே இருக்கும். நேரங்காலம் சரியில்லைன்னா, நம்ம கரும வினை சரியில்லைனா கூட அது தள்ளி தள்ளின்னு போகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முருகன் கோயில் மலை சார்ந்து இருக்கணும், மலையில் இருக்கணும் கோயில். அந்த கோயில் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ நீங்கள் போயிட்டு வரலாம். என்ன பண்ணுறீங்க, ஒரு 9 செங்கல் எடுத்துக்கோங்க. ஒரு 9 செங்கல் எடுத்துக்கின்னு ஒரு நெல்லை ஒரு நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சால் சக்கரை பொங்கல் ஏதாச்சும் செஞ்சு ஒரு தேவையான அளவுக்கு ஒரு 10 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு நீங்கள் எடுத்து போகணும். எடுத்து போய் இது செங்கல்லையும் நெய் சாதம், எந்த சாதமாக இருந்தாலும் பிரசாதமாக ஜனத்துக்கு கொடுக்கணும். ஒரு 4 பேருக்கு 10 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்கங்க. 9 செங்கல் என்ன பண்ணுறீங்க, எடுத்துக்குங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, வீட்டிலேயே வந்து கழுவிக்கணும் நல்லா. கொஞ்சம் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலாக பார்த்துக்குங்க, முருகர் கோயில்.
பக்கத்தில் எது இருக்குதோ அந்த இடத்துல போயிட்டு மலை மேலே, ஆனால் கொஞ்சம் மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கணும் முருகன் கோயில். அது போல் கோயிலுக்கு என்ன பண்ணுறீங்க, இந்த 9 கல்லியை வந்து நல்லா சுத்தமாக தண்ணியில் அலம்பி அதுக்கு வந்து பொட்டு சந்தனத்தில் வந்து பொட்டு மஞ்சள் சிகப்பு வச்சு எடுத்துக்குங்க. எடுத்து நீங்கள் எப்படி போகிறீங்களா, எப்படி எடுத்து போகிறீங்களா, காரில் போகிறீங்களா, நீங்கள் எப்படி போகிறீங்களா, எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்க, உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது அந்த குலதெய்வத்துக்கு வந்து ஒரு கல் வச்சிருங்க. ஒரு கல் வச்சுட்டு ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முருகன் கோயிலுக்கு போங்க. போகும்போது என்ன பண்ணுறீங்க, மேலே ஏறும்போது மேலே மலை மேலே ஏறி சாமி பார்க்க போகிறீங்க இல்லையா, அந்த இடத்துல ஏறுற வழியில் வந்து இந்த எல்லாம் கல்லிலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. போகிற வழியில் வர வழியெல்லாம் இந்த படி ஏறுறாங்க இல்லையா, அந்த இடத்துல ஓரத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு கல்லி வச்சிருங்க. 2 கல்லி சரியா போச்சா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இன்னொரு கல்லி எடுத்துன்னு மேலே போயிட்டு வந்து சாமி பார்த்துட்டு வர வழியில் சுற்றி வரும்போது என்ன பண்ணுறீங்க, 4 மூலைக்கு 4 கல் வச்சிருங்க. 4 கல்லி வச்சிருங்க. 6 கல்லி ஆச்சு. 6 கல்லி இங்கே வீட்டில் குலதெய்வத்துக்கு ஒன்று வச்சுட்டீங்க. போகிற வழியில் கோயில் ஏறும் போது ஒரு கல்லி வச்சிருக்கீங்க, 2, அது ஒரு 4, 6 கல்லி ஆச்சு. அதோட என்ன பண்ணுறீங்க, மீதி கல்லி எடுத்துங்க. எடுத்துன்னு கீழே வாங்க. கீழே வரும்போது என்ன பண்ணுறீங்க, கீழே இறங்கி தர மட்டத்தில் நீங்கள் இறங்குறீங்க இல்லையா, அந்த தர மட்டத்தில் வந்து 3 கல்லியை வந்து இன்னாண்ட ஒன்று, நடு சென்டரில் ஒன்று, இன்னாண்ட ஒன்று வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிங்க, நான் வீடு கட்டணும், நல்ல மாதிரி வீடு கட்டணும், ஒரு மண்ணு மனை வாங்கி மண் வாங்கி வீடு கட்டுறவங்களும் நல்லா நிறைய பேர் இருப்பாங்க. மண் வாங்கி வீடு கட்டணும், இல்லை மண் வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களும் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஆசையில் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பரிகாரம் எடுபடும். இது 2 பேருக்கும் இந்த பரிகாரம் எடுபடும். வீடு கட்டலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம சொந்த வீட்டுக்கு போகணும், மண் வாங்கி வீடு கட்டிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பரிகாரம் எடுபடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 9 கல்லியும் வீட்டில் ஒன்று வச்சுட்டீங்க, அங்கே கோயிலில் போய் 8 கல்லியை வச்சுட்டீங்க இல்லையா, வந்துடுங்க. வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, கீழே இறங்கிட்டீங்க இல்லையா, இறங்கி என்ன பண்ணுறீங்க, இந்த பிரசாதம் எடுத்து பாருங்க பாரு நெய்வேத்தியம், அது என்ன பண்ணுறீங்க, ஒரு 4 பேருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு யாராக இருக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் சாமி மேலே பார்த்துட்டு நீங்கள் வேண்டிக்கங்க. நல்லா வேண்டிக்கின்னு கீழே இறங்கி வந்து இந்த 3 கல்லை 3 பக்கம் வச்சிருங்க. அந்த வாசப்படி எந்த பக்கம் இருக்குதோ இறங்கி வரீங்களா படி விட்ட இந்த ஓரம் ஒன்று, இந்த ஓரம் ஒன்று, நடு சென்டரில் அந்த இதில் விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க பாருங்க, அங்கே வைங்க. வச்சுட்டு நல்லா வேண்டிங்க. வேண்டிக்கின்னு இந்த நெய்வேத்தியம் வந்து யார் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அவரவா பிரசாதமாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நல்லா வேண்டிடுவாங்க. இதோ போல் வந்து ஒரு 3 தடவை செய்யணும். இங்கே 3 கல் வைக்கணும். 3 தடவை செய்யும்போது ஒரு ஒரு கல்லையாக 3 தடவை இங்கே வைக்கணும். வீட்டில் குலதெய்வம், நீங்கள் உங்கள் குலதெய்வம் இருக்குதையா அங்கே வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து முருகன் கோயிலுக்கு நீங்கள் எப்போல்லாம் போகிறீங்களோ முருகன் கோயில், அதே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வேறு கோயிலுக்கும் போகலாம். இப்போ போனீங்களா அந்த கோயிலுக்கு போகல, மறாவது முருகன் கோயில் எங்கே இருக்குதோ, இல்லை உங்களுக்கு 6 படை கோயில் எந்த அந்த அந்த 6 படை இருக்குது இல்லையா முருகனுக்கு, அந்த 6 படையிலையும் வந்து நீங்கள் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் 6 படைக்கும் போயிட்டு வரதா இருந்தாலும் வரலாம். ஆனால் போகும்போதெல்லாம் 9 கல்லி 9 கல்லியாக எடுத்து போகலாம். அப்படி அந்த 9 கல்லி எடுத்துக்கணும் நாங்கள் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு கல்லி மூணு கல்லியா ஒரு இப்போ மூணு ஐட்டம் செய்கிறீங்கன்னா மூணு மூணு கல்லியாக எடுத்து போகணும். குலதெய்வத்துக்கு கொண்டு வச்சுட்டு மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு சுற்றி வரும்போது ரெண்டு மூலையில் வச்சுட்டு நீங்கள் இறங்கி வந்துடலாம். நல்லா சாமியை வேண்டிக்கின்னு இறங்கி வந்து கீழே வந்து அந்த நெய்வேத்தியத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கின்னு வாங்க வீட்டுக்கு. அதே போல் மூணு தடவை செய்யணும். செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆறு படைக்கும் போய் ஆறு ஐட்டம் செய்யலாம். நீங்கள் ஆறு படைக்கும் ஆறு முருகன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா கண் கண்ட நீங்கள் கண் குறியில பார்க்கலாம். உங்கள் வீடு கட்டுறது எப்படி நீங்களே வந்து கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு அந்த வேலை முடிஞ்சிடும். வீடு கட்டி சொந்த வீட்டுக்கு போகலாம். அதே போல் ஒரு மண் மனை வாங்கணும், நம்ம நினைச்சது நடக்க மாட்டேது, ஒரு வீடு கட்டி மண்ணு வாங்கி வீடு கட்டின்னு போக முடியலன்னு எவ்வளோ பேர் ஏக்கத்தில் இருப்பாங்க. அந்த ஏக்கத்தில் இந்த முருகப்பெருமான் வந்து தீர்த்து வச்சிருவார். அடுத்து மூணாவது பரிகாரம் சொல்றேன். நீங்க வந்து ஒரு வேலை விஷயமா நீங்க போறீங்க, வேலை விஷயமா போறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த கஷ்டத்துக்கு வந்து நம்ம வந்து கடன் வாங்க போறோம். இப்போ வேலை எப்படின்னா கொஞ்சம் பணம் கட்டி அந்த வேலையை வந்து நம்ம வாங்குற மாரி இருக்கும். அந்த டைம்ல நம்ம கையில காசு இருக்காது, இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருப்போம். ஒரு இப்போ 5 லட்சம் கட்டி ஒரு வேலை வாங்கணும், நம்மளுக்கு வேலை வருதுன்னா 5 லட்சம் பணம் கட்டி நம்ம அந்த வேலையை வாங்க போறோம்னா அதுக்கு என்ன பண்றீங்க, இந்த சித்திரை மாச பிறப்புக்கு முதல் நாளே, இப்போ திங்கக்கிழமை சித்திரை தமிழ் மாதம் பிறக்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் என்ன பண்ணுறீங்க, மருதாணினா நம்ம கைக்கு வைக்கிறோம் இல்லையா மருதாணி, கோணு கிடையாது, இலையா பறித்து நல்லா ஒட்டை அரைச்சி நல்லா என்ன பண்ணுறீங்க, நைப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி என்ன பண்ணுறீங்க, அதை வந்து உங்கள் கையில் வச்சுங்க. கையில் எப்படின்னா உங்கள் கை பூரா மருதாணி வச்சுக்கணும். எப்படி நீங்கள் ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி உங்கள் கைக்கெல்லாம் மருதாணி வைக்கணும். அந்த மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதை அரைச்ச மருதாணி என்ன பண்ணுறீங்க, யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் யாக்கத்தில் யாராவது ஒருத்தவங்களுக்கு ரவை கொடுத்துருங்க, அவங்க கையில் வச்சுக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க. அப்படி யாரும் உங்களுக்கு அந்த மருதாணி வாங்கி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க அப்படி வாங்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மருதாணி எடுத்து செவுத்துல எங்கன்னா உங்கள் செவுத்துலேயே இல்லை பக்கத்து வீட்டு செவுத்துல தடவுனா ஒரு சந்தேகமாக பார்ப்பாங்க, உங்கள் செவுத்துலேயே கூட தடவி விடுங்க. தடவி விட்டு அதுக்கப்புறம் உங்கள் கையில் மருதாணி வச்சிங்க. வச்சுக்கின்னு நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு வேலை விஷயமா போகிறீங்க, பணம் கட்டணும், இல்லை அந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கணும் பணம் கட்டினா தான் வேலை கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அப்படி அந்த வேலை இல்லை, நீங்கள் வந்து படிக்கிற படிப்புக்கு ஒரு பணம் கட்டணும், ஒரு சீட்டு நம்மளுக்கு கிடைக்கணும், இந்த படிப்பு படிக்க போகிறோம் பெரிய படிப்புக்கு, இது அந்த படிப்புக்கு நம்ம வந்து கடன் வாங்கி தான் நம்ம இந்த படிப்பை படிக்க போகிறோம், அந்த சீட்டு வாங்க போகிறோம்னு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அது போல் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். என்ன பண்ணுறீங்க, அந்த மருதாணி வச்சுன்னு மறுநாள் காலைல என்ன பண்ணுறீங்க, நல்லா கை கழுவிங்க. அந்த மாச பருப்பு நினைக்க கை கைன்னு நல்லா ஒரு சிவாலயம் இல்லை முருகன் கோயில், இந்த ரெண்டு கோயில் எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி நான் இந்த கடன் வாங்க போகிறேன், வாங்கிறதுக்கு வந்து எனக்கு இந்த கடன் சீக்கிரம் அடையணும், எனக்கு இந்த வேலையை சீக்கிரம் கிடைக்கணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிக்கின்னு போயிட்டு இந்த கையால் மருதாணி வச்ச கையால் நீங்கள் கடன் வாங்குங்க. வாங்கினீங்கன்னா அந்த கடன் வந்து டக்குன்னு அடைஞ்சிரும் உங்களுக்கு.
எப்படின்னா நீங்கள் வேலைக்கு வாங்குற கடமும் இல்லை படிப்பு செலவுக்கு வாங்குற கடமும், இப்போ வந்து ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கிறீங்க, ஒரு வக்கீலுக்கு, ஒரு ஏதாவது ஒரு பெரிய படிப்புக்கு படிக்க வைக்கிறீங்களா, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். நம்ம கடன் வாங்கி படிக்க வைக்கிற நிலைமையில இருப்போம். இருக்கும்போது அந்த டைமில் வந்து கடன் வாங்கணும்னா வெறும் கையால் வாங்கக்கூடாது. நம்ம வந்து கையில் மருதாணி வச்சுன்னு வாங்கணும்னா அந்த கடன் சீக்கிரம் அடைக்கலாம். அந்த கடன் வந்து நம்மளுக்கு வந்து டக்குன்னு அடைஞ்சிரும். நம்மளுக்கும் ஒரு கடத்துலேருந்து விடுபடலாம். நான் சொல்கிற மாரி இது போல் மருதாணி வச்சுன்னு வாங்குங்க. இதை வந்து முதல் நாள் மாச பிறப்புக்கு முதல் நாள் வைக்கணும். கையில் மருதாணி வச்சுன்னு மாச பிறப்பு அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து கையெல்லாம் கையில குளிச்சுட்டு சிவாலயம், சிவன் கோயில் இல்லை முருகன் கோயில், அப்படி உங்களுக்கு வந்து இதெல்லாம் இந்த சாமியை உங்களுக்கு இதாக இல்லைன்னா உங்களுக்கு அம்பாள் எந்த இஷ்ட தெய்வம் பிடிச்சது, ஆனால் போகிறது சிவன் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நான் சொன்ன பரிகாரத்தில் நான் சொன்ன மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன காரியமாக செய்கிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.